Right now, and press the bell icon. Never miss an update.

இன்னும் இருக்கிறாயா அல்ல அவங்க அழிக்கும் பொழுது எந்த ஆட்டோ அதே ஆட்டோ இன்னும் இருக்கிறாயா அவனுக்கு வயசு போகலையா உனக்கு ஆற்றல் குறையல்லையா உன் பலம் குறையல்லையா அல்ல நாங்கள் இறக்கம் முழுவனே நாங்க எத்தனை நாள் வாழ்ந்தாலும் எங்களுக்கு ஒரு கடைசி நாள் அந்த கடைசி நாள் மதுரத்தில் உணவாளர் எத்தனை பேச்சுகள் பேசினாலும் இறுதி கடைசி வார்த்தை இருக்கு

பாவத்தில மௌத்த தந்துடாதயா அல்ல நாங்கள் தொழுவும் காட்சி உனக்கு விருப்பமா தொழுகையில மௌத்த தாயா அல்ல சுஜூது தேர காட்சி உனக்கு விருப்பமா சுஜூதுல மௌத்த தாயா அல்ல குரான் உதவ காட்சி உனக்கு விருப்பமா குரான் உதவ மௌத்த தாயா அல்ல பாவம் செய்கல மௌத்த தந்துடாது திடீர் மௌத்த தந்துடாது வாலிபத்தில மௌத்த தராது சௌபா இல்லாத மௌத்த தராது யாழ்ல நெருப்புல கரைந்து சாகடிச்சிடாதே அல்ல தண்ணியில மூழ்கடிச்சு மௌத்தாக்கிறாதே அல்ல கண்ணியமான மௌத்த தாயா அல்ல அன்பான மௌத்த தாயா அல்ல மௌத்த குடும்பத்தில் இதாட்டி காரணமாக்கிறியா அல்ல

நீ தந்தா தடுக்க யாரும் இல்லையா நீ தடுத்தா கொடுக்க யாரும் இல்லையா எங்களை போல பாவிகளுக்கு அந்த பாக்கியத்தை தந்தா தடுக்க யாருக்காய்ல உண்ட தடுக்க யாரும் இல்லையா அல்லா நீ மா அரக்கம் உள்ளவன் யா நபிக்கு பக்கத்தை கபுர்களை தந்திரியா அல்லா யாழ்லா நிறைய அதே நபியோட எழுப்புற தௌபிக்க தாயா அந்த ரசூலோட எழுப்புற தௌபிக்க தாயா அல்லா யால நோம்பு வருது யாழ்லா அந்த நோம்பு சிறப்பா கழிக்க தௌபிக்க தாயா அல்லா அந்த நபவானிலே யாருக்கெல்லாம் நரகத்தை ஹராமாக்கி சுவர்க்கத்தை வாஜிபாக்குவாயோ அந்த கூட்டத்தை எங்களை தேர்த்திரியா அல்லா எத்தனையோ பேர் போன ரமதால இருந்தாங்க யாழ்லா இந்த ரமதால இல்லையா அல்லா யாழ் எங்களை உயிர் வாழ வச்சிரியா அல்லா ரமதானை அடைய வச்சிரியா அல்லா நல்ல பல அமல்களை செய்ய வச்சிருக்க அல்லா அல்லா இந்த துவாவை உனது தனிப்பெரும் கிருமையினால் ஏற்று கபூல் சிறு கொள்வாயாக அலமது இல்லா சிறப்பில்லா